இன்றும் பல்வேறு செய்திகளுடன் உங்களிடம் வந்திருக்கின்றேன். ஈரான் நாடு பற்றியிருக்கின்றது. நோபல் பரிசை தனக்கு வழங்கப்பட்ட நோபல் பரிசை அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு வழங்கப் போவதாக மாச்சடோ கருத்து தெரிவித்திருக்கின்றார். இது சம்பந்தமாக மாச்சடோவுக்கு அந்த நோபல் பரிசை வழங்குகின்ற நோர்வே நிறுவனம் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றது. எனவே ஒருவருக்கு வழங்கப்பட்ட நோபல் பரிசை இன்னொருவருக்கு வழங்கப்படக்கூடாது என்று சொல்லி அது ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றது. உயிர்காக்கும் மருத்துவத்துறையை விட உயிரை எடுக்கின்ற இராணுவ செலவினங்களுக்கு அதிக பணத்தை வாரி இறைக்கின்றார்கள். எனவே இந்த நாடுகளினுடைய இவ்வாறான செயற்பாட்டை கண்டித்திருக்கின்றார் உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய தலைவர் கவலை தெரிவித்திருக்கின்றார். எனவே இவர் ஒரு கண்டனத்தோடு கூறிய கருத்துக்களையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். தென்னாப்பிரிக்கா கடற்படையில் தென்னாப்பிரிக்கா கடற்பரப்பில் சீனா, ரஷ்யா, ஈரான் ஆகிய நாடுகள் கூட்டு பயிற்சியை செய்திருக்கின்றன. எனவே அமெரிக்காவுக்கு அமெரிக்காவுடைய அடி வயிற்றில் புலியை கரைத்திருக்கின்றார்கள். இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கம். வெனிசுலாவில் வலுக்கும் பதட்டம். எனவே இந்த பதற்றத்தாலே அமெரிக்கா ஜனாதிபதி அமெரிக்கர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி அமெரிக்காக்காரர்கள் வெனிசுலாவில் இருக்கின்ற அமெரிக்கர்களை உடனடியாக நாடு திரும்புமாறு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். இது சம்பந்தமாகவும் கனேடிய பிஜிபி விசா திட்டம் தற்காலிகமாக நிறுத்தி இருக்கிறதாக ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கின்றது. எனவே கனடா மக்கள் தற்பொழுது குழப்பத்தில் இருக்கின்றார்கள். தங்களுடைய விருப்பத்துக்குரிய ஆட்களை, அதாவது தாய் தந்தையரை அல்லது அவர்களுடைய தாய் தந்தையரை, அதாவது பேரண்ட்ஸை அல்லது கிராண்ட் பேரண்ட்ஸை அந்த கனடா நாட்டுக்கு அழைக்கின்ற அந்த அந்த சலுகை திட்டம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த வெள்ளைக்கொண்டை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வெனிசுலா நாட்டில் இருக்கிறாதானே ஒரு எதிர்க்கட்சி தலைவி, அதாவது வெனிசுலா நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி நிக்கோலஸ் மாதுரோவையும் அவருடைய மனைவியையும் அமெரிக்கா இராணுவம் கடத்தி சென்றிருக்கின்றது. இந்த கடத்தலுக்கு முன்னர் அந்த அமெரிக்க அந்த வெனிசுலா நாட்டில் எதிர்க்கட்சி தலைவியாக ஒரு தலைவி இருக்கிறார். அவருக்கு என்ன பேர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது மாச்சடோ, அவருக்கு பேர் மார்ச்சடோ என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே இவர் அந்த வெனிசுலா நாட்டினுடைய ஜனநாயகத்தை கொண்டு வருவதற்காக இவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கின்றது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நோபல் பரிசை வழங்குகின்ற நாடு எந்த நாடு என்று பார்க்கின்ற போது நோர்வே நாட்டு ஒரு நிறுவனம். இந்த நோர்வே நாட்டு நிறுவனம் தான் வருடா வருடம் ஒவ்வொருவரையும் தெரிவு செய்து இந்த அமைதிக்காக பாடுபடுபவர்களுக்கு அமெரிக்கா அமைதிக்கான அதாவது சமாதானத்துக்கான நோபல் பரிசு வழங்கி வழங்கி வரு வழங்கி கௌரவிப்பது ஒரு வழக்கமான சம்பவமாக கொண்டிருக்கின்றது. இந்த வழக்கமான சம்பவத்தின் பின்னணியில் தான் வெனிசுலா நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவி மேரியா கொரினா மாச்சடோவுக்கு வழங்கப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான அமைதிக்கான இந்த நோபல் பரிசு தற்பொழுது இவர் தன தனக்கு வழங்கப்பட்ட பரிசை இன்னொருத்தருக்கு கொடுக்க போறோம்னு சொல்லியிருக்கின்றார். இந்த மாச்சடோ மாச்சடோ என்கின்ற அந்த எதிர்க்கட்சி தலைவர் அமெரிக்கா ஜனாதிபதியுடன் தொடர்பில் இருக்கின்றார். இதன் காரணமாகத்தான் இந்த அமெரிக்கா என்ற அந்த கபட நாடு தற்பொழுது அண்மையில் ஒரு சில தினங்களுக்கு முன்னர் வெனிசுலா நாட்டினுடைய ஜனாதிபதியையும் அவருடைய மனைவியையும் கடத்தி இருக்கின்றார்கள். எனவே இந்த கேவலமான செயலை செய்த ஒருவருக்கு தன்னுடைய அந்த தனக்கு வழங்கப்பட்ட அந்த பரிசை, அதாவது தனக்கு வழங்கப்பட்ட பரிசை அவருக்கு வழங்க போறோம் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். இது உங்களுக்கு என்னத்துக்கு தெரியும் தானே? ஏனென்று சொன்னால் அந்த அந்த ஜனாதிபதியையும் மனைவியையும் கைது செய்யப்பட்டதன் பின்னர் தான் தான் ஜனாதிபதியாக இருக்கலாம் என்று சொல்லியும் அவர் நினைத்திருக்கலாம். அதுதான் நடக்கப் போகுது. எனவே அரசாங்கம் இந்த அமெரிக்கா நாடு என்ன செய்கிறது என்று சொன்னால் தனக்கு பிடிக்காத தன்னுடன் எதிர்க்கின்ற அந்த நாட்டினுடைய உண்மையான அரசியல்வாதிகள் அனைத்தையும் அழித்துவிட்டு தனக்கு பிடிக்கின்ற தன்னோட நட்பாக இருக்கின்ற ஒரு பொம்மை அரசை நிறுத்தி அந்த நாட்டினுடைய வளங்கள் அனைத்தையும் உருவிக்கொண்டு போகிறதான் இந்த அமெரிக்காவுடைய ஒரு கேவலமான படு பாதகமான செயற்பாடாக காலத்துக்கு காலம் நடைபெற்று வருகின்றது. எனவே இதற்கு இதற்கு துணை போனவர் தான் இந்த எதிர்க்கட்சி தலைவி மாச்சடோ என்று சொல்லி சொல்லப்படுகின்றவர். இவர் தனக்கு வழங்கப்பட்ட அந்த அமெரிக்கான நோபல் பரிசை அமெரிக்கா ஜனாதிபதி அமெரிக்கா ஜனாதிபதியாகிய டொனால்ட் ட்ரம்புக்கு வழங்க போகிறாராம். அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இப்போ கனகாலமாக தனக்கு நோபல் பரிசு வழங்குங்கள் என்று சொல்லி தன் கட்சிக்காரர்களை வைத்து தன்னுடைய ஊடகங்களை வச்சு இந்த அமெரிக்க இந்த நோர்வே நிறுவனத்திடம் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்த போதும் ஒன்றுக்கும் அவங்க இடம் கொடு இடம் கொடுக்கல. உனக்கு தரி வராது, உனக்கு சரி வராது, நீ கத்தா இரு மச்சான் என்று சொல்கிற மாதிரி தான் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். எனவே அவர்கள் யார் யாருக்கு வழங்கப்பட வேண்டும், யார் யார் அமெரிக்காக போ போராடுகின்றவர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு தெரியும். எனவே இப்பொழுது இந்த பரிசை வழங்க போறோம் என்று சொல்லி கூறப்பட்டதன் பின்னர் அந்த நோர்வே நாட்டு அந்த அமெரிக்கான நோபல் பரிசை வழங்குகின்ற நாடு பல்வேறு காரசாரமான கருத்துக்களை இந்த மாச்சுரோவுக்கு விடுத்திருக்கின்றது. அதாவது நோபல் பரிசு அறக்கட்டளை விதிகளின்படி விருது குறித்து தீர்மானம் இறுதியானது என்று சொல்லியும் அந்த அது நிலையானது என்று சொல்லியும் அதற்கு மேல்முறையீடு செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்கின்றது. மேலும் அது ஒரு அறிவித்தலை வழங்கி இருக்கின்றது. ஒருவருக்கு வழங்கப்பட்ட அந்த நோபல் பரிசை மற்றொருவருக்கு மாற்றாக பகிர்ந்து கொள்ளவோ அல்லது இரத்து செய்யவோ சட்டப்படி இடமில்லை என்று சொல்லி சொல்லியிருக்கின்றது. எனவே இதன் போது கூட அமெரிக்கா அந்த ஜனாதிபதியினுடைய அந்த கேவலமான செயற்பாடு, அதாவது உனக்கு தந்த பதவியை எனக்கு தாண்டு கேட்கின்ற அந்த கேவலமான செயற்பாடு இப்பொழுது நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. விருது பெற்றவர்கள் பின்பு அதற்கு பிறகு செய்யும் அல்லது அவர்கள் வெளியிடுகின்ற கருத்துக்கள் குறித்து நோபல் குழு எந்த விமர்சனையும் செய்யாது என்று சொல்லியும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மாச்சுரோவிடமிருந்து அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இந்த பரிசை பெறுவது தனக்கு பெருமை அளிக்கிறது என்று சொல்லி இந்த மாச்சுரோ வந்து ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். எனவே இது சம்பந்தமாக வாஷிங்டன், அதாவது அடுத்த அடுத்த சில வாரங்களில் இந்த எதிர்கட்சி தலைவி இருக்கிறார், வெனிசுலானுடைய எதிர்கட்சி தலைவி மாச்சுரோ, அவருக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையில ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று நடக்கும் நடைபெறப்போகுதாம் இந்த இன்னும் ரெண்டு வாரங்களுக்கு பிறகு வாஷிங்டனில். எனவே இந்த நிலையில் தான் இவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த கருத்து இவைகளுக்கு இனி செல்லுபடியற்றதாக காணப்படுகின்றது. உயிர்காக்கும் மருத்துவத்துறையை விட உயிர்களை பறிக்கின்ற இராணுவ செலவு இராணுவத்திற்கு அதிகமாக செலவு செய்கின்றார்கள் உலக நாடுகள் என்று சொல்லி ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். யார் விடுத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய தலைவர் டெட்ரோஸ் அதானம் கொப்ரியோசஸ் என்கின்ற ஒரு ஒரு அதிகாரியால் இந்த கவலை வெளியிடப்பட்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உலக நாடுகளினுடைய ஒட்டுமொத்த செலவினங்கள் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகரித்திருப்பதாக கூறப்படுகின்ற இந்த உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய தலைவர் ரெண்டு தசம் ஏழு ட்ரில்லியன் ரெண்டு தசம் ஏழு ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரித்திருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே போர்களை தீவிரப்படுத்துவதில் நாடுகள் காட்டுகின்ற ஆர்வம் இந்த அமைதியை ஏற்படுத்துவதில் இல்லை என்று சொல்லி அவர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய நிதி நெருக்கடிகள் குறித்தும் அவர் பல்வேறு ஒற்றுமைகளுடன் ஒத்து கூறியிருக்கின்றார். அந்த வகையில் நூற்றி ஐம்பது நாடுகளில் பணியாற்றி வருகின்ற உலக சுகாதார ஸ்தாபனம் ஒரு ஆண்டுக்கு மொத்தமாக இருநூற்றி பத்து கோடி அமெரிக்க டாலர் மட்டுமே நிதியாக கிடைக்கிறது என்று சொல்லியும், எனவே இது இராணுவத்திற்கு ஒரு எட்டு மணி நேரத்திற்கு ஒரு கால் தான் இந்த செலவு போதும் என்று சொல்லியும், ஒரு இராணுவத்திற்கு எட்டு மணி எட்டு மணிக்கு இருநூற்றி பத்து கோடி செலவிடப்படுகின்றதாம். அப்படியே அப்படியான ஒரு தொகை தானாம் ஒரு ஆண்டுக்கு சுகாதார நிறுவனத்துக்கு கிடைக்குதாம். அப்போ பாருங்க, இவ்வளவு தூரம் இந்த இராணுவத்திற்கு உலக நாடுகள் செலவழிக்கிறார்கள் என்று சொல்லி அனைத்தும் உயிர் தேவையற்ற உயிர் அழிப்புக்கு அழிவுகளும் தேவையற்ற அந்த அந்த பரிசோதனைகளும் தேவையற்ற ஆயுத வியாபார நடவடிக்கைகளும் அனைத்தும் இந்த மனித இனத்தை அழிக்கின்ற செயற்பாடுகளுக்குத்தான் பயன்படுத்துகின்றார்கள். எனவே அமைதிக்காக அமைதிக்காக பயன்படுத்தாமல் அழிவுக்காகத்தான் பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்லி அந்த உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய தலைவர் எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். மேலும் சுகாதார ஸ்தாபனத்தினுடைய ஒரு வருட நிதி என்பது அதிநவீன ஸ்டீல் பாம்பர் வகை போர் விமானம் ஒன்றின் விலைக்கு சமனானதாம். ஒரு வருட இந்த உலக சுகாதார நிறுவனத்துக்கு வழங்கப்படுகின்ற நிதிதானாம் ஒரு விமானத்திற்கு அவர்கள் செலவழிக்கிறார்களாம். அந்த விமானம் என்னென்று சொன்னால் போர் புரிகின்ற விமானம். மேலும் புகையிலை நிறுவனங்கள் இருக்குத்தானே, இந்த புகையிலை நிறுவனங்கள் தங்களுக்கு அவர்கள் சில விளம்பரங்களை செய்கின்றார்கள். அந்த விளம்பரங்களில் நான்கில் ஒரு பகுதி தானாம் இந்த உலக சுகாதார நிறுவனத்துக்கு கிடைக்கிறான். தற்போது உலகுக்கு தேவையானது உயிர்களை பாதுகாக்கின்ற பாரிய கவனம் செலுத்துவதை அன்றி போர்களை தீவிரப்படுத்துவதை விட அமைதியை நிலைநாட்டும் முயற்சிகளில் ஈடுபடுவது இந்த மனித குலத்திற்கு சிறந்த ஒரு மருந்து என்று சொல்லியும் அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். உலகளாவிய சுகாதார திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு பாரிய அளவில் வீழ்ச்சியடைந்து வருகின்றது. எதிர்காலத்தில் பெரும் சுகாதார நெருக்கடிகளை உருவாக்கும் என்று சொல்லியும் இந்த உலக சுகாதார நிறுவன அதிகாரி எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். மக்கள் புரட்சியால பற்றி எரிகின்றது ஈரான் நாடு. எனவே உதவுவதற்கு தயார் என்று சொல்லி அமெரிக்கா தெரிவித்திருக்கின்றது. எரிகிற வீட்டில் புடுங்கிறது மிச்சம் என்ற மாதிரி தான் இந்த அமெரிக்காவுடைய இந்த கீழ்த்தரமான செயல். ஈரானினுடைய பொருளாதார நெருக்கடி மற்றும் விலைவாசி உயர்வு ஆகியவற்றால் போராட்டம் அந்த நாட்டில் வெடித்திருக்கின்றது. எனவே உதவ தயாராக உள்ளதாக அமெரிக்கா ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். நூற்றிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இதுவரை இந்த போராட்டத்தின் காரணமாக நூற்றுக்கும் மேற்பட்டோர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். பாதுகாப்பு படையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையிலான மோதல்களில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இதுவரை இறந்திருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே மனித உயிர் மனித உரிமைகள் அமைப்பு இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றது. ஈரான் முழுவதும் இணைய சேவைகள் உடனடியாக முடக்கப்பட்டிருக்கின்றது. தொலைபேசி இணைப்புகள் துண்டிக்கப்பட்டு பட்டு தொலைபேசி இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளதால இந்த போராட்டத்தினுடைய உண்மையான வீரியத்தை அறிவதில் சிக்கல் நீடிப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில போராட்டக்காரர்களை பயங்கரவாதிகள் என்று சொல்லி ஈரானிய ஊடகங்கள் சித்தரித்து சித்தரித்து வருகின்றது. இதனிடையே ஈரானுடைய பிரதம நீதியரசர் முகமட் முகஹௌதி ஆசாத் விடுத்துள்ள எச்சரிக்கை மேலும் நிலைமையை பதற்றத்திற்குள் உள்ளாக்கியிருக்கின்றது. அவர் என்ன எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த போராட்டங்களில் ஈடுபடுபவர்கள் அனைவரும் அவர்களுக்கு உதவுபவர்கள் அனைவரும், போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் மற்றும் அவர்களுக்கு உதவுபவர்கள் அனைவரும் இறைவனின் எதிரிகள் என்று கருதப்படுவார்கள் என்று சொல்லி அவர் அறிவித்திருக்கின்றார். ஈரானிய சட்டத்தின்படி இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அவர்களுக்கு அட்ரஸே இல்லை, அதாவது முகவரியே கிடையாது. அவர்களுக்கு உடனடியாக மரண தண்டனை தான் விதிக்கப்படும். எனவே இதன் காரணமாக போராட்டக்காரர்கள் மிகுந்த அச்ச நிலையில் அந்த போராட்டத்தை நடத்தி செல்வதாக கூறப்படுகின்றது. இதே வேளையில் ஈராக் மக்களின் போராட்டத்திற்கு தனது ஆதரவை வெளிப்படுத்தி இருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். தனது ட்ருத் சோஷியல் தளத்தில் ஈரான் முன்னெப்போதும் இல்லாத வகையில் விடுதலையை எதிர்நோக்கி இருக்கிறது என்று சொல்லி சொல்லி இருக்கின்றார். இதை சொல்ல இவருக்கு தகுதி இல்லை. ஏனென்றால் இவற்றை நாட்டில் இவற்றை வெள்ள மாளிகையில் மக்கள் இவருக்கு எதிராக போராடி கொண்டிருக்கின்றார்கள். எனவே யார் யாருக்கு என்ன தகுதியோட பேசணும் என்று இவர் முதல் கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தனக்கு என்ன நிலை, நான் தன் நாட்டில் இருக்கிறேன் என்று சொல்லி அவர் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கவில்லை. எனவே இவருக்கும் இந்த கேஸ் ஒரு காலத்தில் கட்டாய நிச்சயம் நிகழும். எனவே அவர்களுக்கு உதவ அமெரிக்கா தயாராக உள்ளது என்று அவர் ஒரு பதிவிட்ட செய்திருக்கின்றார். போராட்டக்காரர்கள் மீது ஈரான் அரசாங்கம் நடத்துகின்ற ஒடுக்குமுறையை தகுந்த பதிலடி கொடுக்கும் வகையில் ஈரான் மீது இராணுவ தாக்குதல்களை நடத்தவும் இவர் திட்டமிட்டிருக்கிறாரா? இவர் ஒரு தெருச்சண்டியன் தானே, மற்றது ஒரு காட்டு தர்பார் நடத்துகின்றதானே, ஒரு குடிகாரன் வெறிகாரன் மாதிரி தான் இவற்றை செயற்பாடு. எனவே அமெரிக்காவினுடைய இந்த இந்த காட்டு தர்பாருக்கு நிச்சயம் ஒரு காலத்தில் பதில் கிடைத்தே ஆகும். இதற்கு அமெரிக்கா மக்கள் தான் இவரை திருத்தி இவரை ஒரு சிறந்த ஒரு அதிபராக வருவதற்கு அமெரிக்கா மக்கள் தான் முனைய வேண்டும் என்பது அனைத்து மக்களினுடைய கருத்தாக காணப்படுகின்றது. கனேடியாவில் பிஜிபி என்கின்ற அந்த விசா திட்டம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கின்றது. Parents and grand parents programme என்று சொல்லப்படுகின்ற இந்த திட்டம் கனடாவில் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இதனால் கனடாவில் வாழ்கின்ற பல்வேறு புலம்பெயர்ந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். கனடாவில் வசிக்கின்ற நிரந்தர குடியிருப்பாளர்கள் தான் புலம்பெயர்ந்த நாடுகளிலிருந்து, வெவ்வேறு நாடுகளிலிருந்து புலம்பெயர்ந்து கனடாவில் நிரந்தர குடியிருப்பாளர்களாக இருக்கின்றவர்கள் தங்கள் பெற்றோர்கள் மற்றும் தாத்தா பாட்டிகளை அழைத்து தங்களுடன் வாழ்வதற்கான அந்த அருணு அனுசரணை பெறுவதற்கான ஒரு விசா திட்டம்தான் இந்த parents and grand parents programme என்று சொல்லப்படுகின்ற பிஜிபி என்கின்ற பிஜிபி என்கின்ற பிஜிபி என்கின்ற அந்த ஒரு திட்டமாக காணப்படுகின்றது. எனவே இந்த விண்ணப்பங்களை ஏற்பதை கனடா அரசாங்கம் தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கின்றது. இதற்கென்ன காரணம் என்று சொல்லி பார்க்கின்ற போது, ஒரு அதிரடியான முடிவை கனடா அரசாங்கம் எடுத்ததுக்கு காரணம், இனி வருகின்ற காலங்களில் இந்த திட்டத்தின் புதிய விண்ணப்பங்கள் ஏற்கப்படாது என்பதுடன் ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டு பரிசீலனையில் உள்ள விண்ணப்பங்கள் செயல்முறை வழக்கமாக வழக்கம் போல தொடரும் என்று சொல்லியும் தெரிவிக்கப்படுகின்றது. குடியேற்ற அமைப்பில் நீடித்த தன்மையை உருவாக்கவும் திட்டத்தை மறுசீரமைப்புக்கும் இந்த வெளி இந்த இடைவெளி தேவைப்படுவதாக கனேடிய அரசாங்கம் விளக்கம் அளித்திருக்க அளித்திருக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான குடும்பங்களை ஒன்றிணைக்க உதவிய இந்த பிஜிபி திட்டம் சமீப காலமாக விண்ணப்பங்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு அதிகமாக உயர்ந்ததால கனடா அரசாங்கம் கடுமையான நெருக்கடிகளை சந்தித்திருக்கின்றது. இதனால் விண்ணப்பங்களை செயற்படுத்தும் கால அவகாசம் அதிகரித்தது அதிகரித்ததுடன் நிர்வாக சிக்கல்களும் உருவாக்கியிருக்கின்றது. எனவே இதன் காரணமாகத்தான் இந்த கிராண்ட்ஸ் இந்த பேரண்ட்ஸ் கிராண்ட் பேரண்ட்ஸ் என்கின்ற அந்த புரோகிராம் பிஜிபி என்கின்ற அந்த விசா திட்டம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக தமது அன்புக்குரியவர்களை தம்முடன் எதிர்காலத்தில் கூப்பிட்டு இருத்தி சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று சொல்லி இருக்கின்ற அந்த புலம்பெயர்ந்த மக்களுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தியாக இந்த செய்தி காணப்படுகின்றது. வெனிசுவேலாவில் வலுக்குகின்ற பதற்றம். வெனிசுவேலாவில் தற்பொழுது அந்த நாட்டினுடைய ஒரு ஸ்திரத்தன்மை இல்லை. ஜனாதிபதியும் மனைவியையும் அமெரிக்கா அமெரிக்கா காட்டு தர்பார் நடத்துகின்ற ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பால வெனிசுவேலாவில் உள்ள அமெரிக்கர்களை உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறுமாறு அமெரிக்க அரசு புதிய பாதுகாப்பு எச்சரிக்கையை வெளியிட்டு வெளியிட்டிருக்கின்றது. பாதுகாப்பு நிலை மோசமடைந்துள்ளதையும் அவசர உதவி வழங்க அமெரிக்க அரசால இயலாத நிலைமை காரணமாகவும் வைத்து அந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் சொல்லி தெரிவித்திருக்கின்றது. சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு அறிவிப்பில் வெனிசுவேலா வெனிசுவேலாவே வெனிசுவேலாவில் உள்ள அமெரிக்க குடிமக்கள் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று சொல்லி காராக்காஸ் அமெரிக்கா தூதரகம் வலியுறுத்தி இருக்கின்றது. எனவே இந்த எச்சரிக்கை வெனிசுவேலாவே சாலைகளில் ஆயுதம் தாங்கிய சில குழுக்கள் இருக்கின்றார்கள் என்று சொல்லி அந்த வெனிசுவேலா நாட்டில் வீதி வீதியாக புதிய புதிதாக சில குழுக்கள் ஆயுதங்களோடு நிறுத்தப்பட்டு அவர்கள் சோதனை சாவடிகளை வைத்து அந்த வீதி வழியாக வருகின்றவர்களை நீங்கள் அமெரிக்கர்களா, உங்களுடைய பாஸ்போர்ட்டுகளை காட்டுங்கள் என்று சொல்லி சோதனை செய்கின்றார்களா. இதன் காரணமாகத்தான் அமெரிக்க அரசாங்கம் பீதியடைந்து அமெரிக்கர்களுக்கு இவ்வாறு இனங்காணப்படுகின்ற அமெரிக்கர்களை அமெரிக்கர்களுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படுமோ என்று சொல்லி அச்சநிலை காரணமாகத்தான் இந்த அமெரிக்கர்களை, அதாவது வெனிசுலா நாட்டில் இருக்கிற அமெரிக்கர்களை உடனடியாக அந்த நாட்டை விட்டு வெளியேறும்படி கூறியிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அந்த நாட்டில் இப்போ விமான சேவைகள் சீராக மேற்கொள்ளப்பட்டு வருவதால் அந்த விமானங்களில் ஏறி வெளிநாடுகளுக்கு செல்லுமாறு அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே கொலெக்டிவ் வால்ஸ் மற்றும் மலேசியா என்ற இரண்டு ஆயுத குழுக்கள் தானாம் அந்த நாட்டில் இப்போ வீதிகளில் ஆயுதங்களுடன் நிற்கின்றார்கள் என்று சொல்லி ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது அமெரிக்கா. தென்னாப்பிரிக்கா கடற்பரப்பில் சீனா, ரஷ்யா, ஈரான் கூட்டு பயிற்சி. எனவே தென் ஆப்பிரிக்கா கடற்பரப்பில் சீனா, ரஷ்யா மற்றும் ஈரான் ஆகிய நாடுகள் ஒன்றிணைந்து முன்னெடுக்கின்ற ஒரு வார ஒரு வார கால கூட்டு கடற்படை பயிற்சி நேற்று ஆரம்பமாகிறது என்று சொல்லியும் பிரிக்ஸ் பிளஸ் நாடுகளினுடைய ஒத்துழைப்புடன் நடைபெற்று வருகின்ற இந்த பயிற்சியானது கடல்சார் போக்குவரத்து மற்றும் பொருளாதார நடவடிக்கைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதை உறுதி செய்வதை நோக்காக கொண்டது என்று தெரிவிக்கப்படுகின்றது. பிரேசில், ரஷ்யா, இந்தோனேஷியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகள் உள்ளடக்கிய இந்த பிரிக்ஸ் அமைப்பானது தற்போது மேலும் பல நாடுகளை உள்வாங்கியிருக்கின்றது. பிரிக்ஸ் பிளஸ் ஆக அது விரிவடைந்திருக்கின்றது. அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளுடைய பொருளாதார ஆதிக்கத்திற்கு மாற்றீடாக பார்க்கப்படுகின்ற இந்த கூட்டணி எகிப்து, இந்தியா, சவுதி அரேபியா, எதியோப்பியா மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியம் ஆகிய நாடுகள் அங்கம் வகிக்கின்றன. எனவே இந்த கூட்டு பயிற்சி ஆரம்ப விழாவில் பிரேசில், எகிப்து மற்றும் எதியோப்பியா ஆகிய நாடுகளினுடைய கண்காணிப்பாளர்களாக பங்கேற்றிருக்கின்றார்கள். அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கும் பிரிக்ஸ் உறுப்பு நாடுகளுக்கும் இடையே முறுகல் நிலை அதிகரித்துள்ள சூழ்நிலையில இந்த பயிற்சி நடைபெறுகின்றது. பிரிக்ஸ் நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிரான கொள்கைகளை கடைபிடிக்க கடைபிடிப்பதாக குற்றம் சாட்டி ட்ரம்ப் அனைத்து உறுப்பு நாடுகளுக்கு மேலதிகமாக பத்து சதவீத வர்த்தக வரியை வரியை விதித்திருக்கிறதாக எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். எவ்வாறாயினும் அமைதிக்கான விருப்பம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்று பெயரிடப்பட்ட இந்த பயிற்சியானது அரசியல் நோக்கங்களை கொண்டது அல்ல எனவும் அமெரிக்காவுக்கு எதிரான விரோத போக்கு இதில் இல்லை எனவும் தென்னாப்பிரிக்க இராணுவம் விளக்கம் அளித்துள்ளது. இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். மீண்டும் இன்னொரு செய்தியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.